வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மோடி அவர்களின் தொடர் தேர்தல் விதிமுறை மீறல்கள். எல்லா வகையிலும் அவர் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறிக்கிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கி போய் உயர்நீதிமன்றத்தில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றிய என்ன விஷயங்கள், அதை தொடர்ந்த செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. தேர்தல் நடத்தை விதிமீறல் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதாவது இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதல் நாளில் தொடங்கி தேர்தலோட கடைசி நாள் வர ஒரு நாள் கூட மிச்சம் இல்லாமல் அவர் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பூரா மீறிட்டு தான் இருக்கிறார். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் விதிமுறைகள் என்ன சொல்லுது, மத பிரிவினைவாதம் பேசக்கூடாது அப்படின்னு முதல் கட்டம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்புறம் இனத்தால் மக்களை பிரித்து பேசுவது கூடாது, மொழியால் மக்களை பிரித்து பேசக்கூடாது, இப்படி பல்வேறு விஷயமான விஷயங்கள் வந்து தேர்தல் நடத்தையில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்டாலும் மோடி அவர்கள் தொடர்ந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்கிறார். ஆரம்பத்தில் என்ன சொன்னார், உங்கள் தாலி செயினில் இருக்கிற தங்கத்தை கூட எடுத்து இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்கள் வீடை பிடுங்கி கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட 2 எருவு மாடு இருந்தாலும் அதை பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னாரு. அப்புறம் கேட்டதுக்கு, ஐயோ நான் வந்து இந்துக்கள் முஸ்லீம்னு பேசினேனா, அப்படியெல்லாம் நான் பேசினா நான் வந்து பொது வாழ்க்கையில் இருப்பதற்கே தகுதியற்றவன், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. நான் சொன்னது வந்து அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள் அப்படின்னு தான் நான் சொன்னேனே தவிர அதை வந்து வேணும்னே திரித்து இஸ்லாமியர்கள்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாரு. அடுத்தால என்ன சொன்னார், காங்கிரஸ் வந்ததுன்னா இருக்கிற கல்வி நிலையங்களை பூரா மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன் அறிவிச்சிருவாங்க, அப்படி அறிவிச்சிட்டாங்கன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி யாருக்கும் இடஒதுக்கீடே கிடைக்காது அப்படின்னு இவர் நல்லவர் மாதிரி வந்து பேச வந்துட்டார். அதுக்கு உதாரணமாக என்ன சொல்கிறாரு, 100 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகத்தை சொல்கிறாரு. அந்த ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகத்தில் அதை மைனாரிட்டின்னு சொன்னதுனால அங்கே இடஒதுக்கீடே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு இன்னொரு உருட்டு உருட்டினார். இப்படி என்னெல்லாமோ உருட்டினார். பத்தாவதுக்கு அவரோட கோடி மீடியா வச்சுக்கிட்டு தேவையில்லாத காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதான் வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு மேடையில் வந்து பேசி அதை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டார். அதை வந்து சொல்கிறார். அதுவும் என்ன சொல்கிறாரு, மோடிஜிக்கா சம்சா சம்ச்சி அப்படின்றார். சம்சா சம்ச்சின்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம சிங்சாங்னு சொல்கிறோம்ல, ஜால்ரா அடிக்கிறதுன்னு, அதை வந்து ஆண்பால் பெண்பாலோட சேர்த்தே சொல்கிறார். இதில் ஹிந்தியில் வந்து அது ஒரு கன்றாவியான ஒரு கான்செப்ட். அக்ரிணை அப்படின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. எல்லாத்துக்குமே ஆண்பால் பெண்பால் தான். சேர் அப்படின்னா அது பெண்பால், டேபிள் அப்படின்னா அது ஆண்பால், ட்ரெயின் அப்படின்னு சொன்னால் அது பெண்பால். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த எக்ஸ்பிரஸ் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆ ரஹா அப்படின்னு சொன்னால் ஆண்பாலை குறிக்கும், ஆ ரஹி அப்படின்னு சொன்னால் பெண்பாலை குறிக்கக்கூடியது. ஹிந்தியெல்லாம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்றீங்களா? சும்மா மத்தியமாக வர படித்தேங்க ஸ்கூல் படிக்கும்போது, சும்மா ஒரு ஜாலியாக படித்ததுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் விட்டேன். அந்த மத்தியமாக வர படித்தது தான். அது போக வட இந்தியாவில் பல இடங்களுக்கு பயணம் செய்ததால் ஹிந்தி ஓரளவு எனக்கு புரியும். இப்போ ஃபுல்லாக பேச வராது, ஆனால் கொஞ்ச நாள் போனால் பிக்கப் பண்ணிப்பேன்ற மாதிரி ஒரு நாலேஜ் இருக்குன்னு வைங்களேன். அதான் அவர் சொல்லியிருக்காரு, இங்கே இருக்கக்கூடிய ஊடக சம்சா சம்ச்சிகள்லாம் போய் கேள்வி கேட்குறாங்க. என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், ஐயா நீங்கள் மாம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிப்பீங்களா? ரொம்ப அவசியமான கேள்வி பார்த்தீங்களா? மாம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிப்பீங்களா, இல்லை வெட்டி கட் பண்ணி சாப்பிடுவீங்களா, இல்லை அப்படியே சாப்பிடுவீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் என்னவோ பயங்கரமான ஒரு கேள்வி கேட்டாங்கன்ற மாதிரி அதை நடித்து வேற காமிச்சிருப்பார் ராகுல் காந்தி. அப்படின்லாம் யோசித்து பார்த்துட்டு ஏதோ பதில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல அங்கே மக்கள் மத்தியில் ஒரே கைத்தட்டல், சிரிப்பு.
மோடி வந்து கிட்டத்தட்ட காமெடி பீஸ் ஆகிட்டாருன்னு வைங்களேன். இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக அவர் செஞ்சிருக்கிற ஒரு தேர்தல் விதிமுறை மீறல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் விதிமுறைப்படி 1ஆம் தேதி தேர்தல் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முந்தின ஒரு நாள் வந்து எந்த கேம்பெயினும் பண்ணக்கூடாது, எந்த தலைவர்களும் எந்த கேம்பெயினும் பண்ணக்கூடாது. அப்போ 30ஆம் தேதி மாலை முடிஞ்சிடும். அதுக்கு மேலே வந்து கேம்பெயினை யாரும் பண்ணக்கூடாது. 1ஆம் தேதி எலெக்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது 30ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேலே யாருமே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் தேர்தல் விதிமுறை. இந்த விதிமுறையை மீறி இவர் என்ன அறிவிக்கிறாரு, 30, 31, 1 ஆகிய 3 தினங்கள் கன்னியாகுமரியில் வந்து நான் தவம் இருக்க போகிறேன் அப்படின்றார். இது எவ்வளோ ஒரு கேடுகெட்ட ஒரு செயல்னு பாருங்கள். அப்போ இந்த 3 நாட்களும் என்ன ஆகும், மொத்த மீடியாவும் மோடியோட தியானத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இதுதானே கேம்பெயின், இதுவே இன்டைரக்டான கேம்பெயின் தானே. அப்போ இதே போலவே எல்லா அரசியல் தலைவர்களும் பண்ணலாமா? பண்ணி இது மாதிரி அதை ஒரு கேம்பெயினாக மாற்றலாமா? மாற்றக்கூடாதுன்னு சொல்லி தானே எந்த ஆக்டிவிட்டியும் இருக்கக்கூடாது, எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் எந்த வித ஆக்டிவிட்டியும் நான் பண்ணலைன்னு சொல்கிறதையே ஒரு ஆக்டிவிட்டியாக மாற்றி வச்சிருக்கிறார். புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த 3 நாட்களும் அதுவும் தமிழர்களை பூரா திருடர்கள்னு சொல்லிவிட்டு வெக்கமே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கே வர்றார். அதுதான் போஸ்டர்லாம் அடித்து ஒட்டியிருந்தாங்க, தமிழர்களை திருடனா என்று சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்கே வருகிறாயா, கோ பேக் மோடி அப்படின்னு. ஸோ மோடி ஆட்சிக்கு வந்த முதல் நாளிலிருந்து ஆட்சியை விட்டு போகக்கூடிய கடைசி நாள் வரை இந்த கோ பேக் மோடி என்பது தமிழகத்தின் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, இவர் கன்னியாகுமரிக்கு வந்தால் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்றீங்களா? எனக்கு இல்லை சார், மக்களுக்கு தான் சார் பிரச்சனை. இப்போ இது மே மாதம் முடிய போகுது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி பள்ளிகள்லாம் திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோரும் விடுமுறைகளை எப்படியாவது கடைசி நேரத்தில் லீவு கிடைச்சவங்க கிடைக்காதவங்க, ட்ரெயின் டிக்கெட் கிடைச்சவங்க கிடைக்காதவங்க எல்லாரும் எப்படியோ பிளான் பண்ணி ஊருக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. இதில் நிறைய பேர் தட்கலில் வேறு டிக்கெட் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த டிக்கெட் பூரா நாசமாக போச்சு கன்னியாகுமரி போகலாம் அப்படின்னு. கன்னியாகுமரிக்கு அதுவும் இந்த சம்மரில் எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அதுவும் அந்த கன்னியாகுமரி வந்து ரொம்ப சின்ன ஊருங்க. அது வந்து பெரிய ஊர்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன ஊர். அந்த கோயிலை சுற்றி 4-5 கடைங்க, அப்புறம் அந்த விவேகானந்தர் ராக், நம்ம ஐயன் திருவள்ளுவர் சிலை, இவ்வளோ தான் அங்கே. அது போக ஒரு 2 இடம் இருக்குது. 2 கார்னர்லேருந்து நீங்கள் சூரிய உதயத்தையும் பார்க்கலாம், சூரியனோட மறையிறதையும் பார்க்கலாம். ஆக இவ்வளோ தான் அங்கே இருக்கக்கூடிய மொத்த அட்ராக்ஷனு. இது போக காந்தியார் நினைவு மண்டபம் இருக்குது. இதெல்லாம் தான் அங்கே இருக்கே தவிர வேறு வந்து பெரிய தொழிலெலாம் எதுவுமே கிடையாது. அந்த ஊர் மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதாரமே சுற்றுலா பயணிகள் தான். அந்த சுற்றுலா பயணிகள் வரும்போது அங்கே இருக்கும் கடைகளில் வாங்கக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஹோட்டல், லாட்ஜு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் கன்னியாகுமரியோட மொத்த வாழ்வாதாரம். அதை விட்டிங்கன்னா மீன் பிடிக்கிறது. சரியா? இப்போ இந்த 3 நாட்களும் கடலுக்குள் சென்று மீன் பிடிக்க தடை. மொதல் விஷயம். எங்கே வேறு, தூத்துக்குடி வேறு யாருமே கடலில் மீன் பிடிக்க போகக்கூடாதுன்ட்டாங்களாம். முடிஞ்சு போச்சா? அதுதான் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மொத்தமாக சோழியை முடிச்சாச்சு. இருக்கிற லாட்ஜ் பூரா அட்லீஸ்ட் லாட்ஜாவது தப்பிச்சுதுன்னு வைங்களேன். என்னென்னா, ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாவிலேருந்தும் ஒரு நிருபர், ஒரு கேமராமேன், ஒரு அசிஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 3 பேர் அப்படின்னு கணக்கு வச்சிங்களா, ரொம்ப கம்மியாக வச்சா கூட எல்லோரும் வந்து லாட்ஜுகளில் தங்கிட்டாங்க. சரி, அந்த லாட்ஜாவது பொழைச்சிதுன்னு வச்சுப்போம். மக்கள் இவ்வளோ பேர் எவ்வளோ பிளான் வச்சுருந்துருப்பாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க கூட நாங்கள்லாம் கன்னியாகுமரி போகிறோம், கன்னியாகுமரி போகிறோம், கன்னியாகுமரி போகிறோன்னு ஒரு வாரம் 10 நாளாக சொல்லிக்கிட்டே இருந்திருக்கோம். அதில் மண்ணள்ளி போட்டாரா? இவர் எப்போதுமே வந்து மக்களை நாசப்படுத்துறது தான் இவரோட வேலை. ப்ளஸ் திருவள்ளுவர் சிலை, திருவள்ளுவர் சிலைக்கும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாதுன்ற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டார். 3 நாட்கள் நாகர்கோயிலை தாண்டி யாருமே உள்ளே வர முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா ஒரு பிரதமர் வருகிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்து தான் ஆகணும். எடுக்க முடியாதுன்னா சொல்ல முடியாது, எடுத்து தான் ஆகணும். ஆனால் இது மாதிரி இப்போ பிரபலங்கள்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குற மாதிரி உள்ள வேலைகளை செய்யக்கூடாது. அவர் ஒருவரின் பாதுகாப்புக்காக 3 நாட்கள் அந்த கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு. எந்த வேலையும் நடக்க போகிறதில்ல. யாரையும் முதல்ல தெருவிலேயே நடமாட விட்றாங்களா இல்லையான்னு கூட தெரியல. இது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவலர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 2000 பேர் கொண்டாந்து குவிச்சிருக்காங்க. அதுவும் எங்கே, அந்த விவேகானந்தர் பாறைன்னு சொல்லக்கூடிய அந்த மொட்டை பாறையில் அடிக்கிற வெயில், சம்மர் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அங்கே ஒதுங்கிறதுக்கு நிழல் கூட கிடையாது. 2000 காவலர்களை கொண்டு போய் குவிச்சிருக்கிறாங்க. 2000 காவலர்கள், பல சப் இன்ஸ்பெக்டர்கள், இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, ஐஜி வர எல்லாரும் அங்கே வந்து குவிஞ்சாச்சு. இது போக பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக நான் கேள்வியே படுறேன், மார்க்கோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டோ இருக்காங்களாம். அதாவது தரைப்படையில் இருக்கிறாங்கல்ல பிளாக் ஹேட் கமாண்டோஸ்னு, அது மாதிரி கடலில் இருக்கக்கூடிய கமாண்டோஸ் அவங்க. மார்க்கோஸ் அப்படின்ற கமாண்டோஸ் மட்டும் சுமார் 40 பேர் வந்திருக்கிறாங்களாம் அங்கே. சரியா? நேவியை கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க, 6 கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்களாம். ப்ளஸ் வந்து கோஸ்ட் கார்டு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அரசு பணியாளர்களை, கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 6 கப்பல்னாலே என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கங்க, 6 போர் கப்பல்கள். அப்போ இவ்வளோ பேரை கொண்டாந்து அந்த இடத்துல குவிச்சு அவ்வளோ பேரோட ரிசோர்ஸ், அந்த டைம், அவர்களது பணிகள் எல்லாத்தையும் கெடுத்து இவர் ஒருத்தர் உட்காந்து தியானம் பண்ண போகிறேன்னு, அந்த தியானம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்திருக்கு. 28 செகண்ட்ஸ் தான் அந்த வீடியோ, ஏஎன்ஐலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த 28 செகண்டில் கிட்டத்தட்ட 6 தடவை கேமராவோட ஆங்கிள் இருக்குல்ல, அந்த கேமரா ஆங்கிள் 6 தடவை மாற்றி, அது போக ட்ரெஸ்ஸு, தியானம் பண்ணுறதுக்கு என்னையா ட்ரெஸ் சேஞ்சு, கிட்டத்தட்ட 8 தடவை ட்ரெஸ் சேஞ்ச் வருது. எது வெறும் 28 செகண்ட் வீடியோலையே 8 தடவை ட்ரெஸ் மாற்றுறாரு. அத்தனை கோணங்கள் மாற்று, கேமரா வைக்கிறாங்க, எல்லாம் வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் பாறையில் வந்து, விவேகானந்தர் பாறையிலையும் சரி, திருவள்ளுவர் சிலையிலையும் சரி, சாப்பிடக்கூடிய பொருட்களை உள்ள அனுமதி கிடையாது. எதுக்குன்னா அந்த இடத்துல சாப்பிட்டு எதையாவது அந்த பாக்கெட்டை கிட்ட போட்டு போயிடுவாங்க கடலில். டெய்லி லட்சக்கணக்கான மக்கள் வராங்க, எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிளாஸ்டிக் கவரை கொண்டாந்து கடலில் போட்டு போனாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்காகவே அங்கே வந்து எந்த உணவுப் பொருள்களும் அலௌடு கிடையாது. இப்போது இந்த 3 நாள் அவர் அங்கேயே தங்கியிருக்கிறாருன்றதுக்காக தனியாக ஒரு கிச்சனே ரெடி பண்ணியிருக்காங்களாம். அப்போ அந்த கிச்சனில் அவருக்கு மட்டுமா சமைக்க போகிறாங்க? அது போக இன்னொரு கிச்சன் இருக்கும் கண்டிப்பாக. அந்த கிச்சனில் இந்த காவலர்கள் சுமார் 2000 பேருக்கு மேலே வந்திருக்காங்களே, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு ஒரு 3 நாளைக்கும் சாப்பாடு வேணும்ல, சும்மா பட்னியாக போட முடியும்? அப்போ அவர்களுக்கு சாப்பாடு, அந்த சாப்பாடை தயார் செய்யக்கூடிய நபர்கள் அந்த உணவுப் பொருட்களை போகிறாங்க, அங்கேருந்து போட்டில் எடுத்து கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கணும். எவ்வளோ வேலை பாருங்கள். இந்த ஆள் ஒரு ஆள் அடிக்கிற கூத்தில் எத்தனை பேருக்கு எவ்வளோ தலைவலி. நம்ம சாதாரணமாக இதை வந்து சரி ஒரு பிரதமர் போய் தியானம் பண்ணுறாரு, இதில் உங்களுக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு சும்மா கடந்து போக முடியாது. இதன் மூலமாக இந்த 3 நாட்கள் அரசு எந்திரம் வந்து எந்த அளவுக்கு கொடூரமாக கசக்கி பிழியப்படுகிறது, எவ்வளோ லட்சக்கணக்கான ரூபாய் செலவு, லட்சமெல்லாம் இருக்காது, கோடியில் இருக்கும். என்னோட எஸ்டிமேட், ரஃப் எஸ்டிமேட், ஒரு நாளைக்கு எப்படியும் 5 கோடி 6 கோடி ரூபாய் செலவாகும். அவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ கேமரா, இவ்வளோ லைட்டிங்கு, அத்தனை கேமராமேனு, எவ்வளோ பேரை கொண்டு போய் அங்கே வச்சு, அங்கே அதாவது அரசு பணியாளர்களாக இருப்பவங்கள அவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் அங்கே கொண்டு போய் குவிச்சு அவர்களுக்கு உணவு அது இதுன்னு எல்லா வேலைகளும் செய்கிறதுக்கு உண்டான ஆட்கள்லாம் அங்கே கொண்டு போய் குமிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் அங்கே இருக்கக்கூடிய மக்களின் மொத்த வாழ்வாதாரமும் 3 நாளும் காலி. கடலில் மீன் பிடிக்க முடியாது, கடைகளில் எந்த பொருளும் வாங்க டூரிஸ்ட் யாரும் வரப்போகிறது இல்லை. இவர் 1ஆம் தேதி கிளம்பிடுவார், அதுக்கப்புறம் ஸ்கூல் திறந்துடும், யார் போக போகிறாங்க? இந்த வியாபாரத்தை நம்பி அந்த வியாபாரிகள்லாம் எவ்வளோ பொருட்களை வாங்கி வச்சு ஸ்டாக் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. கூட்டம் வரும், கூட்டம் வரும்போது இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்குறதுக்காக எவ்வளோ ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த ஸ்டாக் பண்ணி வச்ச பொருள் பூரா விற்காது, அது பூரா நஷ்டம். அந்த வியாபாரிகள் எல்லாம் கடன் வாங்கி தான் வாங்கி வச்சுருப்பாங்க. எப்படி இன்றைக்கி விற்றா நாளைக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கடனுக்கு தான் சொல்லி வாங்கி வைப்பாங்க. அவ்வளவும் போச்சு. அப்போ ஒரு மாவட்டத்தோட மொத்த பொருளாதாரத்தை 3 நாள் காலி பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் மோடி வந்து இந்த தியானத்தின் மூலமாக செஞ்ச ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். போகிற நேரத்துலையும் நம்ம உயிரை வாங்காமல் போக மாட்டேன்னு சொல்கிறாரு அந்த ஆள் அப்படிங்கிறத ரொம்ப வேதனையோடு நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த எலெக்ஷன் கேம்பெயினை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அதை வேறு வடிவத்தில் ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத போய் தேர்தல் ஆணையத்தில் சொல்லலான்னு பார்த்தா தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையர்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்கள் அந்த தேர்தல் முடிய முடிய வந்து டெய்லி ப்ரெஸ் மீட்லாம் கொடுப்பாங்க. இங்கே மோடியும் ப்ரெஸ் மீட் கொடுக்கறது இல்லை, தேர்தல் ஆணையமும் ப்ரெஸ் மீட் கொடுக்கறது இல்லை. என்ன டீட்டெயில் கொடுங்கன்னு கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கு. புரியுதுங்களா? என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியா அப்படின்னு சொன்னால் அதை சொல்கிறதுக்கும் கோர்ட்டுக்கு போய் தான் கோர்ட்லேருந்து உத்தரவு வாங்கினா தான் இவங்க சொல்லுவாங்கன்ற மாதிரி தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கொடூரம், இந்த கொடுமைகள் எல்லாம் இந்த 1ஆம் தேதியோடு முடிஞ்சு தொலையட்டும் அப்படின்னு தான் மக்களே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.